அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONYயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 20466. மணமகன் பெயர் முகமது அசாருதீன். அத்தா பெயர் ஜாஃபர் அலி. அம்மா பெயர் பாத்திமுத்து. வயது 26. படிப்பு BSc CS. வேலை IT company. வருமானம் 45,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 211. மணமகன் பெயர் முகமது ஷெரீப். அத்தா பெயர் அமீர் கான். அம்மா பெயர் ஆமினா. வயது 29. படிப்பு BE. வேலை IT company. வருமானம் 80,000. இருப்பிடம் சிவகாசி. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 214. மணமகன் பெயர் முகமது அன்வர். அத்தா பெயர் ராஜான் முகைதீன். அம்மா பெயர் குர்ஷித் பேகம். வயது 28. படிப்பு BE mechanical engineer. வேலை டிசைனிங் இன்ஜினியர். வருமானம் 30,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 223. மணமகன் பெயர் அப்துல் வாகித். அத்தா பெயர் அன்சாரி. அம்மா பெயர் ஜன்னத் பீவி. வயது 29. படிப்பு டிப்ளமா. வேலை கப்பல் துறை. வருமானம் 50,000. இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 224. மணமகன் பெயர் அப்துல் அஜீஸ். அத்தா பெயர் அப்துல் ஜாஃபர். அம்மா பெயர் ரோஜா பானு. வயது 26. படிப்பு டிப்ளமா. வேலை பிளம்பிங். வருமானம் 25,000. இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 20130. மணமகள் பெயர் நஸ்ரின். அத்தா பெயர் நிஜாம். அம்மா பெயர் ஆபிதா. வயது 23. படிப்பு BSc maths MBA. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் BE master degree படித்த கவர்மெண்ட் டாக்டர் வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 20134. மணமகள் பெயர் ரிஷ்வானா பர்வீன். அத்தா பெயர் ஜமால். அம்மா பெயர் மல்லிகா பேகம். வயது 26. படிப்பு BA economics. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 20201. மணமகள் பெயர் சித்திகா. அத்தா பெயர் நிஜாமுகைதீன். அம்மா பெயர் சல்மா கனி. வயது 23. படிப்பு MCA. வேலை ப்ராடக்ட் சப்போர்ட். வருமானம் 30,000. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE master degree படித்த IT company உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 20210. மணமகள் பெயர் சமினா. அத்தா பெயர் இப்ராஹிம். அம்மா பெயர் பாத்திமா கனி. வயது 23. படிப்பு BCom CA. வேலை டெலிகாலர். வருமானம் 15,000. இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஓன் பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 20224. மணமகள் பெயர் ஷெரிகா நிஷா. அத்தா பெயர் முகைதீன் பாஷா. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 24. படிப்பு BSc MSc. இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 20374. மணமகன் பெயர் மன்சூர். அத்தா பெயர் ஷாகுல் ஹமீத். அம்மா பெயர் பேகம். வயது 30. படிப்பு 12th. வேலை மார்க்கெட்டிங் பிசினஸ். வருமானம் 30,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 25 to 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20217. மணமகன் பெயர் சுல்தான் இப்ராஹிம். அத்தா பெயர் பீர் முகமது. அம்மா பெயர் பாத்திமா. வயது 34. படிப்பு ITI. வேலை சூப்பர்வைசர். வருமானம் 85,000. இருப்பிடம் கம்பம். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகள் வேண்டும்.
பதிவு எண் PNM 20112. மணமகன் பெயர் சிக்கந்தர். அத்தா பெயர் முகமது கனி. அம்மா பெயர் ஜெரினா. வயது 32. படிப்பு 12th. வேலை ப்ராடக்ட் ஸ்டாஃப். வருமானம் 20,000. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20113. மணமகன் பெயர் அஸ்ரப் கான். அத்தா பெயர் அப்துல் சுக்கூர். அம்மா பெயர் அன்சார். வயது 36. படிப்பு BBA MBA. வேலை சூப்பர்வைசர். வருமானம் 50,000. இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 28 டு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20114. மணமகன் பெயர் அப்துல் காதர். அத்தா பெயர் அப்துல் மஜீத். அம்மா பெயர் பஜிருல் நிஷா. வயது 36. படிப்பு 12th ITI. வேலை சேல்ஸ்மேன். வருமானம் 45,000. இருப்பிடம் பெரம்பலூர். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் 10th 12th any degree படித்த மறுமண மணமகள்.